உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியில இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரார்த்தனை, கூட்ட பிரார்த்தனை என்னன்னா, சென்னையில நிறைய வெள்ளம், சென்னை மட்டுமல்ல வேதாரண்யம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய புயல் சேதங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி அதே மாதிரி நடக்குது. இப்போ சில நேரங்கள்ல அவங்க சொல்றது கூட நடக்குது பாருங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமா வந்து நடந்து இந்த வெள்ளத்துல இருந்து நம்ம எல்லாம் மீண்டு வரணும்னு அப்பாட்ட நம்ம வேண்டிக்கிறோம். சாயப்பா கிட்ட நிறைய இடங்கள்ல நிறைய சொந்தங்கள் வெளிநாடுகள்ல இருந்து இதை கேட்குறாங்க. இதை கேட்டு அவங்களும் சேர்ந்து இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இது இந்த செம்பரம்பாக்கத்துல இருக்கிற ஏரி வந்து அதை வந்து திறந்து விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. அது திறந்தாலே போன தடவை சென்னை வெள்ளம், மழை வெள்ளத்துல வந்து சென்னையில வந்து மிகப்பெரிய நமக்கெல்லாம் பெரிய சேதாரம் இருந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இப்ப பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த பிரார்த்தனை மூலமா கண்டிப்பா அப்பா வந்து இதை செய்து கொடுப்பார். இயற்கை பேரிடர் இல்லாம எப்படி வந்து மரம் செடி கொடிகளுக்கு பாதகம் இல்லாம, மக்களுக்கு பாதகம் இல்லாம, இந்த மிருகங்களுக்கு, பூச்சி இந்த மாதிரி இனங்களுக்கெல்லாம் எந்த பாதகமும் இல்லாம, குழந்தைகளுக்கு, வயதானவங்களுக்கெல்லாம் ரொம்ப சேதாரம் வருது, அந்த மாதிரிலாம் இல்லாம, வீடுகளுக்கு சேதாரம் இல்லாம அவங்கெல்லாம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்ம பண்ற பிரார்த்தனை கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வரும். ஏன்னா நம்ம வரலாறு அந்த மாதிரி, சாயப்பாவுடைய சக்தி அந்த மாதிரி. அதனால இப்ப பாருங்க, போன தடவை வரதா புயல் வந்தது. அப்ப எல்லா இடத்துலயும் ரொம்ப பெரிய சேதாரம் இருந்தது. பக்கத்திலே இருக்கிற அந்த ஜூல பல நூற்றுக்கணக்கான கோடிகளுக்கு சேதாரம், மரங்களெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்பதான் வச்சு அது துளுத்துக்கிட்டு இருக்குது. அது கூட இப்ப வந்து மறுபடியும் அந்த மாதிரி எந்த பின்னமும் ஆகக்கூடாது மரங்களுக்கு. நம்ம பாபாவுடைய இந்த ஆலயம் வந்து அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அந்த வரதா புயலும் சரி, இந்த புயலும் சரி, எந்த புயலையும் அப்பாவை யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. எல்லா கோள்களுக்கும் அவரே தலைவர் இருந்தனால அவர்கிட்ட நம்ம இந்த பிரார்த்தனையை வைக்கிறோம். இப்ப நீங்களும் நம்மளும் வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த பிரார்த்தனையை பண்ணிப்போம், கூட்டு பிரார்த்தனையை. அதுக்காக ஒரு மட்டை தேங்காய் ஒண்ணு வைப்போம். இந்த தேங்காய் வச்சு அப்பாட்ட வச்சு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா வரும்னு சொல்லிட்டு நமக்கு நம்பிக்கை. இதோ
துணி துணி மன்னிக்க துணி.
மழை வெளியில காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளவு மழை பெய்யுது. இந்த தொலைக்காட்சியிலையும் கூட சரி, எல்லா தொலைக்காட்சியிலையும் நம்ம சென்னை மழையை காமிக்கிறாங்க. பாருங்க, இந்த பாருங்க மழை. படகு மீனவர்கள் எல்லாம் படகு வந்து போனவங்க மீனவர்கள் வந்து வர முடியல, திரும்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது எல்லாருக்கும். புயல் வந்து இந்த நிவர் புயல் பேர் வந்து நிவர் புயல். இந்த நிவர் புயல் வந்து அந்த நிவாரணம் நெவர், நிவாரணம் இல்லாத புயல், நிவாரணம் தேவை இல்லாத புயலாக இந்த நிவர் புயல் மாறணும் அப்படின்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பாருங்க, கடற்கரையெல்லாம் கொந்தளிப்பு ஜாஸ்தி இருக்குது, இந்த காற்று ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, மழை வந்து அதிகமாக போயிட்டே இருக்குது. இந்த மழையிலிருந்து நம்ம எல்லாம் தப்பிக்கணும், இந்த புயலிருந்து நம்ம தப்பிக்கணும், இந்த செய்தியெல்லாம் நல்ல செய்தியா வரணும் அப்படின்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லா இடங்களும் இந்த புராதன சின்னங்கள் எல்லாம் எந்த விதமான பின்னங்கள் ஆகாம இருக்கணும். மகிழ்வான உள்ளமே நலமான உள்ளம்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி மகிழ்ச்சியை நமக்கெல்லாம் கிடைக்கணும். புயல் சேதம் இருக்கக்கூடாது. வாங்க வெளியில போய் பார்க்கலாம். நம்ம கோயில்கிட்ட இவ்வளவு புயல் அடிக்குது பாருங்க. இந்த மாதிரி புயல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். நீங்க எல்லாம் வேண்டிக்கங்க. வெளியில இருந்து பல அன்பர்கள், பல சாய சொந்தங்கள் நம்மளை வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? அப்பா நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. இதை பாருங்க, மழை பெய்யறத பாருங்க, வெளியில பாருங்க, இந்த மழையினுடைய தாக்கம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கோயிலாண்ட, அந்த பாபா கோயிலாண்ட இவ்வளவு மழை. கீழே பாருங்க, வெள்ளம் எப்படி போட்டு பாருங்க. அது கீழே போய் எடுத்து காமிப்போம் வாங்க. இப்போ வந்து இந்த மட்டை தேங்காயை வந்து சமர்ப்பிப்போம். எப்பவுமே இந்த மழை வந்து சேதப்படுத்தாம இருக்கணும். இந்த மட்டை தேங்காயை தூணில போடுறோம். என் தூணியின் நெருப்பில் பக்தனின் துன்பம் தூது தூசாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மட்டை தேங்காயை போடுறோம். இப்போ போடுறதுனால பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த வந்து தூணி வந்து எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சாயப்பா வந்து எல்லா கோள்களும் அவருக்கு அடிமை, எல்லா கோள்களையும் கட்டி ஆளக்கூடிய அந்த தெய்வம்.
லைட் ஆஃப் லைட் ஆஃப்
அந்த தெய்வம் வந்து இந்த மழையை கூட நிறுத்துவார், இந்த புயலை நிறுத்துவார், காற்றை நிறுத்துவார், மழையை நிறுத்துவார். இந்த தூணி வந்து அப்பா வந்து அன்னைக்கு வந்து நம்ம துவாரக மயில அடிச்சு தண்ணி வர வச்சாரு, நெருப்பை வர வச்சாரு. அது அந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எப்படி வள்ளலார் வந்து சித்தி வளாகத்துல வடலூர்ல எப்படி அவர் ஏத்தி வச்ச 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏத்தி வச்ச அந்த சித்தி வளாகத்துல ஏத்தி வச்ச அந்த அன்னதானத்துக்காக அந்த அடுப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வள்ளலார் நம்முடைய சாயப்பா அங்க துவாரகா மயில ஏத்தி வச்ச அந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம அதுல இருந்து எடுத்து வச்ச நெருப்பு இன்னும் இங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல நம்ம வந்து மத்தவங்களுக்காக, மக்களுக்காக, இந்த கூட்டு பிரார்த்தனைக்காக இந்த மட்டை தேங்காய் இதுல சமர்ப்பிக்கிறோம்.
இது உங்களுக்கும் வந்து இந்த பரிபூர்ணமான பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கீழே போகலாம் வாங்க, கீழே போய் பார்க்கலாம். அந்த மழையினுடைய தாக்கத்தை பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து அதான் சொல்றோமே, இந்த பகுதியெல்லாம் ரொம்ப வெள்ளக்காடா இருக்குது. வீடுகள்லாம் மூழ்கிடுமான்னு பயமா இருக்குது. சேதாரம் வந்துடுமான்னு எல்லாருக்கும் பயமா இருக்குது. புயல், மழை, வெள்ளம், சீற்றம் அதிகமா இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த இப்படி காட்டுங்க. இவர் இந்த வெளியில இருக்கிற பாபா, அப்படி வாங்க வாங்க, தள்ளி போங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, அப்பதான் தெரியாது, மொத்தமா தெரியாது. வாங்க போலாம், வாங்க, வெளியில வாங்க. ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே இதை எடுக்கிறோம் நாங்க. உங்களுக்காக இந்த வெள்ளத்தை காமிக்கிறதுக்காக மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்க, வெள்ளத்தை பாருங்க, ரோட்ல போற வெள்ளம். வாங்க வெளில வாங்க. அதை கொஞ்சம் காமிங்க, அங்க போங்க, அந்த இடத்துல காமிங்க. நான் வந்துருங்க, வந்துருங்க, வாங்க, இங்க வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து காலையில நான் வந்தேன். வந்த உடனே ஒரு பாபா வந்தாரு. பாபா வந்து, பாபா எந்த, இங்க வாப்பா, இங்க வாப்பா, பாபா எந்த வழியிலையும் வருவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? காலையில வந்தோடனே இங்க உட்கார்ந்தாரு ஒருத்தர். அவரே நான் பாபாவை தான் பாக்குறேன். ஏழைகள் எல்லாம் ஏழைகள் உருவத்துல பாபா இருப்பார். இங்க வாங்க. இவர் வந்து சாப்பிட முடியாம இருந்தார். காலையில வெளியே வாங்க, சாப்பிட முடியாம இருந்தார், சரியா பேச முடியல. அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து, அவரு துணி கொடுத்து அவரை படுக்க வச்சிருக்கிறோம். அவர் நல்லா நல்லா போயிட்டு மறுபடியும் பழைய நிலைக்கு வந்து நல்லா பேச முடிஞ்சு நல்லா இந்த மழையெல்லாம் இல்லாம அவருக்கு வந்து காமந்து கொடுத்துருக்கோம். நல்லா திருப்பி எழுந்து அவர் வீட்டுக்கு போய், அவர் வீட்டுல போயிட்டு அவர் அப்பா அம்மா இருக்காங்களா? அப்பா அம்மா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லையா? என்ன வேலை பண்றீங்க? என்ன வேலை பண்றீங்க? அவருக்கு எதுவும் சொல்ல முடியல. ஸோ அது யாருன்னு தெரியல. பாபா எந்த ரூபத்துலையும் வரலாம். அதனால நீங்க வந்து வேண்டிக்கங்க, இவர் நல்லா போகணும், மழை வந்து மழையினுடைய தாக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கங்க. நம்ம அடுத்தடுத்த பதிவில், மழை இல்லாத பதிவில், பாதுகாப்பான ஒரு நல்ல சூழ்நிலையில, சந்தோஷமான சூழ்நிலையில மறுபடியும் பாபாவுடைய பாதத்தை தொட்டு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே பிரார்த்தனை செய்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். ஜெய் சாய்ராம்.